ஒரு நாள் அப்படி தேடி தேடி போகும்போது கையில வில்லு எடுத்துன்னு போறார். கலியுகம் கிட்டக்க வரப்போகிறது. கண்ணன் எம்பெருமான் பண்ணின சரித்திரம்லாம் துவாபர யுகத்தினுடைய கடைசியிலேங்கிறத பார்த்துட்டோம். இனி கலியுகம் வரப்போறதுங்கிறதை பரீட்சித்து உணர்ந்து கலியை ஜாகிரதையா வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அதுக்கு ரொம்ப இடம் கொடுக்க கூடாது, கொடுத்தா மக்களெல்லாம் துன்பப்படுவார்கள். இது உணர்ந்து நடத்த போற கதை இது. தபஹா சௌச்சம் தயா சத்யம் இதி பாதாஹா கிருதே கிருதாஹ அதர்மான் சைஸ்திரயோ பக்னாஹ ஸ்மய சங்கம சங்கமதைஸ்தவ இதானீம் தர்மபாதஸ்தே சத்யம் நிர்வர்த்தையேத்யதா. கிருத்தயுகத்திலே நாலு விஷயங்களும் முழு காலோட, ஒரு பசுமாடு நாலு முழு காலோட நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நின்றுட்டு இருந்தது. ஆனா ஒவ்வொரு யுகமும் போக போக அது மாறிக்கொண்டே வருகிறது. கால் கால் நல்லது குறைஞ்சுண்டே போறது. என்னன்னால் சத்தியம், தானம், சுச்சி, தயா, இதை போல இருக்கிற நல்ல நல்ல குணங்கள் இதெல்லாம் கிருத்தயுகத்துல முழுக்க இருக்குமா. கொஞ்சம் கொஞ்சமா திரேதாயுகம் வந்தா குறையிறது, துவாபர யுகம் வந்தா இன்னும் குறையிறது, கலியுகம் வந்தால் மேலும் குறைகிறது. அப்படி குறைந்த போது கடைசியில் என்ன நடந்ததுன்னு தான் இவ்விடத்துல சரித்திரம் சொல்றார். பரீட்சித் மகாராஜா ஒரு முறை வில்லை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறான். விருஷம் மிருஷாண தவளம் மேகந்தமிவ பிப்யதம் வேபமானம் பதைகேன சீதந்தம் சூத்ரதாடிதம் காஞ்ச தர்மதுகாம் தீனாம் தீனாம் பிருஷம் பிருஷம் விவத்சாம் சாஸ்ருவதனாம் க்ஷாமாம் யவசமிச்சதாம். ஒரு இடத்துல ஒரு எருது நிற்கிறது, பெரிய காளமாடு. இந்த பக்கத்துல பசுமாடு நிற்கிறது, பூமி நிற்கிறது. இதெல்லாம் பார்த்தா பரீட்சித்துக்கு திருப்தியா இருந்தது. ஆனால் யாரோ ஒருத்தன் என்னவோ ஒரு மாதிரி உடையெல்லாம் அணிந்து கொண்டு நல்ல பசுமாட்டை ஓங்கி ஓங்கி கையால் அடிச்சுட்டு இருக்கான். ஏன் இப்படி மாட்டை போய் அடித்து கொண்டு இருக்கிறான்? தர்மம், தர்ம தேவதையே ஒரு காளையா நிற்கிறா. அதே பூமி, பூமி காஞ்ச தர்மதுகாந்தி நாம், பூமியே தர்ம தேவதை காளமாடா இருக்க, பூமி பசுமாடாக நிற்க, அங்கே விவத்சாம்ச அஸ்ருவதனாம், இப்படி இவன் அடிக்கிறானே அடிக்கிறானேன்னு பூமாதேவி அழுது கொண்டிருக்கிறாள். பசு அழுதுன்னு இருக்குன்னு வச்சுங்க. கஸ்தம் மச்சரணே லோகே பலாத்யம்சபலான் பலி நரதேவோசி வேஷேன நடவத்து கர்மணாத்விஜா. இப்ப ஒரே கோபம் பரீட்சித்து, என் நாட்டுல எப்பவும் நல்லதே இருக்கணும், யார் அது பசுவை போய் அடிக்கிறது, யாரோ தான் அடிச்சுட்டு இருக்கானே, ஏன் அடிக்க வந்தாயின்னு குறுக்க போனான், கேள்வி கேட்டான். அப்பதான் பேச்சுவார்த்தை தொடங்கித்து, அடிச்சுன்னு இருக்கிறவன் கலி. கலி, ஆமா இது கலியுகத்தினுடைய கோலம், இப்படித்தான் நான் அடிப்பேன். அப்போது இவன் பார்த்து, இல்லை இல்லை, கலி என்னுடைய ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, நீ ஊரை விட்டே ஓடி போயிடணும்னு பரீட்சித்து சொல்றான். அதெல்லாம் போக முடியாது, நாலு யுகத்தையும் பகவான் தான் படைத்திருக்கிறார். கிருத்தயுகத்தை நல்லதா படைச்சிருக்கார், திரேதாயுகத்தை அதை விட சுமாரா, துவாபர யுகத்தை இன்னும் மோசமா, கலியுகத்தை ரொம்ப மோசமா படைச்சிருக்கார். நீ வேணா ஒண்ணு செய், நான் வாழ்வதற்குன்னு சில இடங்களை எனக்கு கொடுத்துடு.
அங்க நான் இருந்திருக்கிறேன். அந்த இடத்துல உன் பிரஜைகளை வரவிடாம நீ பார்த்துக்கோ. வந்தா கலி அவர்களை ஒன்றும் படுத்தாது. அதுக்குன்னு கலியே கூடாதுன்னால் கலியுகத்துல எல்லாரும் நல்லவர்களா, எல்லாரும் கெட்டவர்களா? இல்ல கிருத்தயுகத்துல எல்லாரும் நல்லவர்களா? கிருத்தயுகத்திலையும் தீயவர்கள் இருந்திருக்கா, கலியுகத்திலையும் நல்லவர்கள் இருக்கா. பகவானுடைய சிருஷ்டியிலே கலி மோசமானது. நேத்தே பார்த்தோம். என்னதான் கலி மோசமா இருந்தாலும் ஒரே ஒரு ஆக்காரம் ரொம்ப சிறப்பானது. சட்டென்று எளிதில் மோட்சத்தை பெற்றுவிடலாம். அந்த ஒன்னை பார்த்துத்தானே நாரதர் பக்தி பக்தி எல்லா இடத்துலையும் விதைக்க போறேன்னு சொன்னார். அதனால கலி போக மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லி எனக்குன்னு வாழறதுக்கு இடத்த கொடு. இப்போ ஒரு 10 இடம் சொல்ல போறார். இந்த இடத்துல எல்லாம் கலி இருப்பாரான். நாம ஜாகிரதையா அதுங்கிட்டக்க போகாமல் மற்ற நல்ல இடத்துல சாது சமாகமத்தில் இத்துக்கணும். தியூதம் பானம், பானம் எங்கு கள்ளு குடிக்கிறார்களோ அங்கு இருக்கும். ஸ்திரியா பெண்கள் எந்த இடத்துல அவமானப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு துன்பம் நேர்கிறதோ அங்க கலி இருக்கும். சூனா பிராணி வதை எந்த இடத்துல நடக்கிறதோ அந்த இடத்துல இருக்கும். அதனால ஒண்ணு தெரியுது, பிராணிகளை எக்காரணம் கொண்டும் துன்பம் கொடுக்கக்கூடாது. சாமி அதுக்குத்தான் நிறைய சபைகள்லாம் இருக்கு. பிராணி வதை எதிர்க்கிறவா, அதுக்குன்னு நீதிமன்றம் வரைக்கும் போறவர்கள்லாம் இருப்பா. ஆனா என்னமோ தெரியல, அந்த சபை நம்ம சைவ உணவு தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும் அவ பேசுறதே இல்லை. ஒரு பக்கத்திலே பிராணி எங்கேயானு கோவில்ல முன்னாடி யானை போயிட்டு இருந்ததுன்னா அது எப்படி பெருமாளுக்கு முன்னாடி யானை போகலாம், நீங்க துன்பப்படுத்துகிறீர்கள்னு நீதிமன்றத்துக்கு போறா. ஆனா பக்கத்துல இன்னொன்று ஒரு இடத்துல மாட்டை வெட்டின்னு இருக்கார், ஆட்டை வெட்டின்னு இருக்கார் என்னால் அதை பத்தி ஒருத்தரும் பேசுறதே இல்லை. ஒருவேளை யானை பெருமாளுக்கு முன்னாடி தான் துன்பம் போல் இருக்கு, வெட்டினா அதுக்கு துன்பம் இருக்காதோன்னு தெரியல. இப்படிதான் நடக்கிறது. அது உண்மையா பொய்யா, ஏன் அப்படி நடக்கிறதுங்கிறது அவரவர் தான் உங்க வீட்டில் உட்காந்து நீங்க விசாரிச்சு பார்க்கணும். தியூதம் பான ஸ்திரிய சூனா எத்திர அதர்ம சதுர்விதா, இந்த 4 இடத்தை கொடுத்தார். கலி போராது, நான் ரொம்ப பருமனானவன், நீ என்ன சின்னதா 4 கொடுக்குற, இன்னும் வேணும்னு கேட்டது. 5வது இடத்தை கொடுத்தார். எந்த இடத்துல தங்கத்துல மோகம் இருக்கோ, ஸ்வர்ணம் ஸ்வர்ணம்னு எங்க ரொம்ப ஆசை இருக்கோ அந்த இடத்துல கிடைக்கும். புனశ్చ யாச்சமானாய ஜாதரூபம் அதாத் பிரபு. ஜாதரூபம் தங்கம், தங்கத்துல விருப்பம் இருந்தால் போட்டிருக்கா. இந்த பாகவத புராணமும் பாரதத்துல தான் இருக்கு. உலகத்திலேயே அதிகப்படியான தங்கத்தை இறக்குமதி பண்ணும் நாடும் பாரதம் தான் போடுறான். பயமா இருக்கு. பாகவத புராணமும் நம்ம நாட்டில் தான் இருக்கு. தங்கத்தை அதிகமா இறக்குமதி பண்றது இருக்கு என்னால் புராணத்தை ஒழுங்கா வாசிச்சு புரிஞ்சுக்கலேன்னு அர்த்தம். ததா அனிருத்தம் மதம் காமம் ரஜோ வைரஞ்ச பஞ்சமம், 5 இடம் போராது, இன்னும் இடம் வேணும்னு சொல்ல கொடுக்கிறார். ததா அனிருத்தம் பொய் சொல்றது. கீழே சொன்னது சூது, அதை ஆட்டம் சூதாட்டம் ஏமாத்தி விடுறது. இது சொல்றது பொய் சொல்றது. மதம் ஒரே அகங்காரம், மதற்போட யாரையும் எடுத்தெரியறது. மதம் காமம் பேராசை, எத்த கண்டாலும் என்னதான் இருக்கணும்னு ஆசை. ரஜஹா வைரஞ்ச பஞ்சமம், ரஜோகுணம் எதுக்கு எடுத்தாலும் கோபம், வைரம்.
வெறுப்பு. ஆரை கண்டு எனக்கு, என்ன கண்டே எனக்கு பிடிக்காது, யாரை கண்டே எனக்கு பிடிக்காது, இது வைரம், பகைமைன்னு வச்சுங்கோ. அனிருதம் மதம் காமம் ரஜோ வைரஞ்ச பஞ்சமம் அமூனி பஞ்சஸ்தானானி அதர்ம பிரபவ கலிஹி. இந்த 10 இடத்திலே கலி புருஷன் இருப்பார். நாம கலியினுடைய கொடுமைக்கு ஆளாக கூடாதுன்னால் கலியுகத்திலேருந்தே ஓடிப்போயிட நம்மாலே முடியாது. கலியுகத்தை ஓடிப்போன்னு சொல்லவும் முடியாது. ரெண்டு நமக்கு சாத்தியம் இல்லை. பண்ணக்கூடியது இந்த 10 இடத்துல கிட்டக்க போகாது இருந்தோம்னால், சாது சமாகமத்தில் இருந்துட்டோம்னால் நன்மையே கிட்டும். ஞாபகம் வச்சுங்கோ. தியூதம் பானம் ஸ்திரிய சூனா யத்ர அதர்ம சதுர்விதா புனశ్చ யாச்சமானாய ஜாதரூபமதாத் பிரபு அனிருத்தம் மதம் காமம் ரஜோ வைரஞ்ச பஞ்சமம் என்று இந்த 10 இடங்களில் இருக்கும். பரீட்சித்து 10 இடத்தை பிடிச்சான். கலியே இதற்குள் தான் இருக்க வேண்டும்னு சொல்லிவிட்டான். இது ஒரு முறை நடந்தது.